மனோஜ் பத்தின உண்மையான விஷயத்த நம்ம முத்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. முத்து இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். எபிசோட்ல ஆரம்பத்திலேயே முத்து பக்காவா பிளான் பண்ணி வீட்டுக்குள்ள வர்றாரு. வந்த உடனே தனக்கு ஏதோ வைப்ரேஷன் ஆகுது, இந்த வீட்டுல ஏதோ துர்சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. இதை பார்த்த விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கும் அதிர்ச்சி. இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சாலும் என்னடா என்ன நடந்துகிட்டு இருக்கு, தயவு செஞ்சு உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆனா முத்து அப்போதைக்கு எதையுமே சொல்லல. அதற்கு பதில் என்ன பண்றாரு அப்படின்னா, இது ஒரு எலுமிச்சம்பழம், இது வந்து எனக்கு ஒரு பிரபல சாமியார் கொடுத்தாரு, இந்த எலுமிச்சம்பழம் இருந்தா உண்மையான குற்றவாளி யார் நகை எடுத்தாங்களோ அல்லது யார் நகையை மாத்தினாங்களோ அவங்கள வந்து நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி அப்படின்னா அவங்களோட வாய் மட்டும் லைட்டா கோணச்சுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் விஜயாவுக்கும் மனோஜுக்கும் கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை போய் பூஜை அறையில வச்சிட்டாரு. முத்துக்கு எப்படி வந்து தன்னோட சந்தேகத்தை கன்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள சில நகைகள் இருக்குது, அதை திருட எடுத்துட்டு போனானா அப்படின்னா கண்டிப்பா வந்து அவன் வந்து மாத்தி வைக்கணும், அதற்கு பதில் கவரிங்க வைக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் அவருக்கு கிடையாது. வீட்டுல இருக்கிறவங்க யாரோ எடுக்கிறாங்க அல்லது யாரோ மாத்துறாங்க அப்படின்னா தான் இதே நகை மாதிரி இன்னொரு கவரிங் செட்டை செஞ்சுட்டு அந்த நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த நகையை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது அதிகமா இருக்குது. அதை தான் முத்து கண்டுபிடிச்சு இப்ப இவங்க ரெண்டு பேர்த்த தான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுல முத்து ரொம்பவே தீவிரமா இருக்காரு. நிச்சயமா உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாகவும் இருக்காரு. சரி, இப்ப வந்து வீட்டுக்குள்ள எலுமிச்சம்பழத்தை வச்சாச்சு, விஜயாவுக்கு மனோஜுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து தூக்கி போடுறதுக்காக அவங்க வருவாங்க, அப்ப நம்ம கேப்சர் பண்ணிடலாம் அப்படின்றது தான் அவரோட பிளான். ஆனா விஜயா அதை பண்ணாம அவங்க வேற ஒரு விஷயம் பண்றாங்க. இதற்கு இடையில பாத்தீங்கன்னா விஜயாவும் மனோஜும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது விஜயாவுக்கு மனோஜோட வாய் இழுத்துக்கிட்டு போற மாதிரியும் மனோஜுக்கு விஜயாவோட வாய் இழுத்துட்டு போற மாதிரியும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கற்பனை காட்சி ஓடிக்கிட்டு இருக்குது. அப்ப ரோஹிணி தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு உங்க ரெண்டு பேத்துக்கு எதுவுமே கிடையாது, ரெண்டு பேரும் ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ரவி, சுருதி இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே சந்தேகம், முத்து எதற்காக இப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு மீனாவை கூப்பிட்டு கேட்கறாங்க, என்னாச்சு, நிஜமாவே போய் ஒரு சாமியாரை பார்த்தாரா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மீனா சொல்றாங்க, ஏன்னா மீனா கிட்ட ஏற்கனவே முத்து சொல்லிட்டாரு, நான் தான் அந்த சாமியார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. அந்த விஷயத்தை இவங்க கிட்ட சொல்றாங்க, அந்த சாமியார் வேற யாரும் கிடையாதுங்க, முத்து தான் அந்த சாமியார், எந்த சாமியாரையும் அவர் பார்க்கல, அவர் பிளான் தான் இது, கண்டிப்பா மனோஜ் அந்த வேலையை செஞ்சிருந்தாருன்னா இந்த விஷயத்துல அவர் மாட்டுவார் அப்படின்றதுதான் அவங்களோட நம்பிக்கை, அதற்காக தான் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்றாங்க. அதற்கு சுருதி அப்ப வீட்டுல ஒரு செம்ம என்டர்டைன்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற விஷயங்களை ரொம்பவே என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரவி வந்து என்ன பண்றதுனே தெரியல, ஏன்னா மனோஜ் எடுத்திருப்பானா, ஏற்கனவே இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், மறுபடியும் இதே விஷயத்தை அவன் ஏன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம ரவி யோசிக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ரெண்டு பேருக்கும் ஒரு சரியான பயம் வந்துருச்சு. இந்த பயத்திலே தான் அவங்க மாட்ட போறாங்க. அவங்கள வந்து யாரும் ஒரு ஆள் போட்டு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, இந்த பயமே போதும் அவங்க மாட்டுறதுக்கு. அவங்க மாட்டுறதுக்கு முக்கியமான ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பயம் மட்டும்தான். அதுவே அவங்கள காட்டி கொடுக்க போகுது. இனி வர எபிசோட்ல ப்ரோமோ நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, அவங்க மாட்டிக்கிட்ட மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. அதற்கு காரணம் அவங்களோட பயம் தான். ஸோ இதுக்கப்புறம் எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.